நீங்கள் ஒரு பெட்டர் இன்வெஸ்டர் ஆகணுமா? இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் எப்படி உங்கள் முதலீட்டு பாதையை அமைச்சிக்கணும்னு தெரியணுமா? உங்களுடைய கேள்விகளை சரியான எக்ஸ்பர்ட்டை கேட்கணும்னு தோணுதா? அப்போ நாங்கள் நடத்துகிற M2W 3.0 investor கான்க்ளேவ்ல கலந்துக்கங்க. ஒரு நாள் முழுதும் முதலீடை பற்றி தான் பேச போகிறோம், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பற்றி தான் பேச போகிறோம். கீழே கொடுத்துருக்கிற எண்ணுக்கு மெசேஜ் பண்ணுங்க, எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த சேனலோட 90,000 பீப்புள் சீரியஸ் இன்வெஸ்டர்ஸ் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anythingன்ற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது, AMA அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்அப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலையும் நம்ம தொடர்ந்து பயணிப்போம். SIF mini PMS-ஆ நிறைய பேர் எங்கிட்ட வந்து கேட்பாங்க, 50 லட்சம் அப்படின்றது ஒரு என்ட்ரி லெவலாக பிஎம்எஸ்க்கு ரொம்ப அதிகமாக இருக்குது சார், பட் எங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலைஸ்டு போர்ட்ஃபோலியோ தேவை, எங்களுக்குன்னு உருவாக்கப்பட்ட ஒரு போர்ட்ஃபோலியோ தேவை, அது ஏன் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஸ்பெஷலைஸ்டு போர்ட்ஃபோலியோவை உருவாக்குவதற்கு அந்த போர்ட்ஃபோலியோக்குள்ள நிறைய தனித்துவங்கள் வர வேண்டும். சின்ன உதாரணம் சொல்கிறேன். 1.5 வருஷம் முன்னாடி நான் உருவாக்குற மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோவில் எல்லாரையுமே சில்வரில் இன்வெஸ்ட் பண்ண சொன்னேன். முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க, இதுதான் நம்மளோட அறிவுறுத்தல். இப்போ அதில் யாரெல்லாம் நிறைய இன்வெஸ்ட் பண்ணாங்களோ அவங்க போர்ட்ஃபோலியோ இன்னைக்கு தனித்துவமான ஒரு போர்ட்ஃபோலியோவாக மாறி போச்சு. இப்போ அந்த சில்வரோடு சேர்ந்து நாங்கள் வந்து கோல்டை சேர்த்தோம், கோல்டு மைனிங் ஃபண்ட்ஸை சேர்த்தோம். இது மூணும் சேர்ந்து 20லேருந்து 25% வரைக்கும் போகலான்னு நம்ம சொன்னோம். போட்டவங்களுக்கு இந்த வருஷம் நிஃப்டி ரிட்டர்னே கொடுக்காத ஒரு ஆண்டில் 15லேருந்து 20% வரைக்கும் ரிட்டர்ன் வந்திருக்கு. இதற்கு காரணம் அந்த போர்ட்ஃபோலியோக்குள்ள எங்களால் செய்ய முடிஞ்ச தனித்துவம். இப்போ பிஎம்எஸ் நியாயமாக பார்த்தா இது போன்ற தனித்துவத்தை தொடர்ந்து நம்ம உருவாக்கிக்கிட்டே இருக்கணும், வருஷ கணக்காக 10-20 வருஷத்துக்கு. அப்படி பண்ணாதான் அந்த இன்வெஸ்டருக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். இதில் என்ன வேடிக்கைன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல சொன்ன உதாரணம் மியூச்சுவல் ஃபண்டை வாங்கி உருவாக்கப்பட்ட தனித்துவம். அந்த மியூச்சுவல் ஃபண்டில் எல்லாரும் 1000 ரூபா கூட இன்வெஸ்ட் பண்ண முடிஞ்சுது. ஸோ நான் நிறைய பணம் இன்வெஸ்ட் பண்ண விரும்புகிறேன், எனக்கு தனித்துவம் வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு ஹையர் அமௌண்ட் உள்ள ஒரு ப்ராடக்டில் போட்டால் தான் அந்த தனித்துவம் வரும்னு நினைக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் சரியான புரிதல் இல்லை. தனித்துவம் என்பது நாம நமக்காக உருவாக்கி கொள்ள விரும்புவது, முயல்வது, சாதிப்பது. It's in our hands. நம்ம கையில் இருக்கிற ஒரு விஷயத்தை நம்ம எப்படி செய்கிறோங்கிறது தான் இங்கே தனித்துவம் சம்பந்தப்பட்ட ஃபண்டமெண்டல். ஸோ ஒரு ப்ராடக்டை நான் கிரியேட் பண்ணுறேன், அதுவும் அது மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளேயே இருக்கிற ஒரு ப்ராடக்ட்டு, மினிமம் 10 லட்சம், 10 லட்சத்துக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணுறவங்க தான் இந்த ப்ராடக்ட்டுக்குள்ளே வரலாம். அதுக்கு குறைவான பணத்தை வச்சுருக்கிறவங்க இந்த ப்ராடக்ட்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு உருவாக்கப்படுற ஒரு ப்ராடக்ட் எந்த வகையில் தனித்துவமானதுங்கிறது நான் எழுப்புகிற முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, இந்த தனித்துவம் உங்களுக்கு அவசியமா அப்படிங்கிறது. மூணாவது, இந்த தனித்துவம்னால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறது. நாலாவது, இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறதுனால, இப்படிப்பட்ட ஒரு தனித்துவத்தை தேடி போகிறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ இந்த 4 கேள்விகளை இந்த வீடியோவில் நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். இது எந்த வகையில் தனித்துவம் அப்படின்ற முதல் கேள்விக்கு வருவோம். மினிமம் 10 லட்சம் அப்படின்னு போடும்போது சராசரி மிடில் கிளாஸ் பீப்புளெலாம் ஒதுக்கிட்டு ஒரு ப்ராடக்ட் உருவாக்கப்படுகிறது. ஏன் உருவாக்கப்படுது? அந்த ப்ராடக்டில் எடுக்கக்கூடிய ரிஸ்க்கு சராசரி மிடில் கிளாஸுக்கு பொருந்தாது அப்படின்ற நம்பிக்கை அளவில் எடுக்கப்படுகிறது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதில் எடுக்கப்படுகின்ற ரிஸ்க் ஏற்கனவே சில ப்ராடக்ட்ஸில் எடுக்கப்படுவதுதான். உதாரணத்துக்கு டைனமிக் அசெட் அலோகேஷன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் உள்ள ப்ராடக்ட்ஸ் இருக்கு. அந்த ப்ராடக்ட்ல எடுக்கப்படுற ரிஸ்க்கு, ஹெட்ஜிங், அது எல்லாம் தான் இந்த ப்ராடக்ட்டுக்குள்ள தனித்துவமாக வரப்போகுது. இதில் என்ன தனித்துவம் இருக்குன்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கேள்விக்குறி தான். உங்களுக்குன்னு தனி ப்ராடக்ட் சார், மற்றவங்கெல்லாம் இதில் இல்லை அப்படின்றது தான் இந்த ப்ராடக்டோட தனித்துவம்னு நான் நினைக்கிறேன். அப்படியே இதில் முதலீட்டில் ஒரு தனித்துவம் ஒரு மேனேஜர்னால காட்ட முடியும்னா அது இன்று வரை வெளிப்படாத ஒன்று அப்படிங்கிறத மனதில் கொள்ள வேண்டும். இதுவரை வெளிப்படுத்தாத ஒரு தனித்துவம் இருக்குன்னு நம்புறது என்னை பொறுத்த வரைக்கும் பிளைண்ட் ஃபெய்த். நான் தனித்துவம் என்பதை அடையாளம் கண்ட பிறகுதான் ஏற்றுக்கொள்வேன். ஒரு ப்ராமிஸை பேஸ் பண்ணி அதில் யூனிக்னஸ் இருக்கு அப்படின்னு நம்புறது என்னுடைய பழக்கம் இல்லை. ரெண்டாவது, இதில் வரக்கூடிய தனித்துவம் ஒரு சராசரி முதலீட்டாளங்க 10 லட்சம் போடக்கூடிய ஒரு முதலீட்டாளனுக்கு அவசியமான்ற கேள்வியும் நம்ம டெஃபினட்டாக எழுப்ப வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதையும் எழுப்புவோம். ஒரு ப்ராடக்டில் ஏற்கனவே ஒரு ரிட்டர்னை எதிர்பார்க்கலாம். அந்த ரிட்டர்னை கூட்டுறதுக்கு நான் இன்னும் நிறைய ரிஸ்க் எடுப்பேன் அப்படின்னு சொல்கிறது எந்த வகையிலையும் தனித்துவம் ஆகாது. ஏன்னாக்கா இன்வெஸ்டர் வர்றது ரிட்டர்ன் எடுக்கிறதுக்கு மட்டும் இல்லை. ஒரு ப்ராடக்ட்டுக்குள்ளே ஒரு இன்வெஸ்டர் வரானா ரிட்டர்ன் எடுக்கிறதுக்கு மட்டும் அவன் வரல, நல்ல ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுக்கும் வர்றான். நம்ம நல்ல ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டில் ஒரு காம்ப்ரமைஸை பண்ணிட்டு அதிக ரிட்டர்னை கொடுக்குறோங்கிறத ஒரு ப்ராமிஸாக கொடுத்தோம்னாக்கா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ப்ராமிஸ் நிராகரிக்கப்பட வேண்டும். ஏன்னா அது முக்கால்வாசி பேருக்கு பொருந்தாத ஒரு தேவை. 10 லட்சம் வச்சிருக்கீங்கிறதுனால அந்த 10 லட்சம் 8 லட்ச ரூபா ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு சரி வருமா? வராது. இந்தியாவில் யாருக்குமே பெரிய டிராடவுனை பார்க்கக்கூடிய மன வலிமை இல்லை. ஸோ ஹையர் ரிஸ்க் எடுத்தாக்கா பணத்தை குறுகிய காலத்தில் இழக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் உங்களுக்கே கொடுத்துக்கிறீங்க. ஸோ ஒரு ப்ராடக்ட் நான் ஹையர் ரிஸ்க் உனக்கு எடுப்பேன்னு சொல்லி வரும்போது அந்த ப்ராடக்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் ட்ராக் ரெக்கார்டு இல்லாமல் நிச்சயமாக செய்யக்கூடாத ஒரு விஷயம். அதையும் மீறி அப்படித்தான் நீங்கள் ஹையர் ரிட்டர்ன் சம்பாதிக்க முடியும்னு நம்பினீங்கனாக்கா உங்களுடைய நம்பிக்கை தவறானது. என்னை பொறுத்த வரைக்கும் ஹையர் ரிஸ்க் எடுத்து தான் ஹையர் ரிட்டர்ன் சம்பாதிக்கணுன்றதுக்கான அவசியமே ஒரு இன்வெஸ்டருக்கு இல்லை. அது இல்லாமலே சம்பாதிக்க முடியுன்றதான் என்னுடைய கருத்து. ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் இந்த மாதிரி ஒரு ப்ராடக்டை கிரியேட் பண்ணி தான் நீங்கள் ஹையர் ரிட்டர்னை சம்பாதிக்க முடியுன்ற அந்த நம்பிக்கை தவறானது, நிராகரிக்கப்பட வேண்டியது. அப்படிப்பட்ட ஒரு தேவையே இல்லை என்பதுதான் என்னுடைய முதலீட்டு அனுபவம். நான் ஒரு முதலீட்டாளனாக அப்படிப்பட்ட ஒரு பாதையில் தான் இன்று வரை வந்திருக்கிறேன். மற்றவர்களுக்கு ஒரு சின்ன முதலீடு செய்யும் போது கூட இந்த அணுகுமுறை தான் சரியானது என்பதில் நாம் முழு நம்பிக்கை உள்ளவன். ஸோ உங்களுக்கு நான் எக்ஸ்ட்ரா ரிட்டர்ன் பண்ணித்தரேன், அதனால் ஹையர் ரிஸ்க் எடுக்கிறேன் எல்லா நேரத்திலையும். இப்படி ஒரு ப்ராடக்டே கொண்டு வர ஹையர் ரிஸ்க்குன்றது வந்து எனக்கு அவசியம் இல்லாத ஒன்றாகத்தான் தெரிகிறது. ஸோ இந்த தனித்துவம் மூலம் என்ன பெனிஃபிட் கிடைக்கும்ன்றது மூன்றாவது கேள்வி. 10 லட்சம் போடுறீங்க, நீங்கள் மற்றவங்க மாதிரி இல்லை அப்படிங்கிறது தான் இதில் பெனிஃபிட். உங்களால் 10 லட்சம் போட முடியும், அதனால் உங்களை தனியாக ஒரு ரோலை உட்கார வைக்கிறேங்கிறது தான் இதில் பெனிஃபிட். மற்றபடி எந்த பெனிஃபிட்டுமே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே சில ப்ராடக்ட்ஸில் எடுத்த ஹை ரிஸ்க் ஆக்டிவிட்டியை கொண்டு வந்து தனி ப்ராடக்டாக ஆக்குறாங்க. இது எப்படி இருக்குது தெரியுமா? நீங்கள் ஒரு நல்ல விருந்து சாப்பிட்றீங்க, அந்த விருந்தில் காரமாக 2 ஐட்டம் இருக்கும். இந்த காரமான 2 ஐட்டத்தை மட்டும் எடுத்து வாங்க, தனியாக ஒரு பிளேட்டில் போட்டு கொடுக்குற, இதை மட்டும் சாப்பிடுங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு உடம்புக்கு நல்லதா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அதே தான் இந்த இடத்துலையும் பொருந்தும்னு நான் நினைக்கிறேன். இது உங்களுடைய நிதி நிலைமைக்கு நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ரிஸ்க் டேக்கிங்ன்றதே ஹேபிச்சுவலாக இருக்கக்கூடாது. எல்லா நேரத்துலையும் ஹை ரிஸ்க் எடுக்கிறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல முதலீடு இல்லை. எல்லா நேரத்துலையும் ஹை ரிஸ்க் எடுக்கிற ஒரு ப்ராடக்ட்டை நான் கொண்டு வரேன் உங்களுக்குன்னு சொல்கிறதும் நல்ல முதலீடு இல்லை. அவ்வளவெல்லாம் எடுத்து அந்த கேட்டகரியில் லாங் டேர்மில் என்ன ரிட்டர்ன் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்றும் அந்த ரிஸ்க் எடுத்ததுக்கு ஒரு பெரிய ப்ரீமியம் கிடைக்கல, ஹையர் ரிட்டர்ன் கிடைக்கலங்கிறது தான் என்னுடைய அனுபவம். அதுதான் என்னுடைய அப்சர்வேஷன். ஸோ தனித்துவமாக பெருசாக எக்ஸ்ட்ராவாக எதுவும் கொடுக்க முடியாத ஒரு விஷயத்தில் நாம் ஏன் அவ்வளவு ஆர்வம் காட்டணுன்றது தான் இதில் மையப்புள்ளி. அதான் சென்ட்ரல் கொஸ்டின். ஸோ நீங்கள் ஹை ரிஸ்க் எடுக்கலாம், 10 லட்சத்தை கொண்டு போய் போடலாம். அது போடுறதுனால உங்களுக்கு ஹையர் ரிட்டர்ன் கிடைக்கும்னு நீங்கள் உறுதியாக நம்பினீங்கன்னாக்கா it's too early to believe that. என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கான எந்த ஆதாரமும் இன்னைக்கு இல்லை. ரெண்டாவது, ஃபிலசாபிக்கலாக இந்த மாதிரி எடுக்கக்கூடிய அணுகுமுறைகள் வெற்றி கண்டது இல்லை. கடந்த சில ஆண்டுகள்லேயே நீங்கள் பார்த்துருக்கீங்க, ஹையர் ரிஸ்க் எடுக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான் இன்னைக்கு இந்த ஆண்டில் worst performing funds. So higher risk எடுத்து 2 வருஷம் நிறைய பணம் பண்ணிட்டு மூணாவது வருஷத்தில் பணத்தை இழந்துட்டாங்கன்னாக்கா அது எந்த பயனையும் உங்களுக்கு கொடுக்க போகிறதில்ல. நிலையான ஒரு ரிட்டர்னை கொடுக்காத ஒரு அனுபவத்தை தான் நீங்கள் பெறப்போகிறீர்கள். அதை நீங்கள் நிச்சயமாக கவனம் கொள்ள வேண்டும். சரி, இவ்வளோ வார்னிங் பண்ணுறீங்களே, இதில் கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் எப்படி இருக்கும்? என்னை பொறுத்த வரைக்கும் இதில் கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் அதிகபட்சமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய டைனமிக் அசட் அலோகேஷன் ஃபண்டு கொடுக்கக்கூடிய ரிட்டர்னாக தான் இருக்கும். நீங்கள் டைனமிக் அசட் அலோகேஷனில் ஒரு SIP போடலாம், அல்லது எப்பெல்லாம் மார்க்கெட் கீழே வருதோ அப்போல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம். அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் இருந்தது. அது வேணாம், நான் தனித்துவமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 10 லட்சத்தில் ஒரே ஸ்ட்ரோக்கில் கொடுக்க போகிறீங்க. இதுதான் வித்தியாசம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கேட்டகரிக்கான ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷன் இப்போதைக்கு டைனமிக் அசட் அலோகேஷனோடு சேர்ந்து இருக்க வேண்டும். டைனமிக் அசட் அலோகேஷன் என்ன ரிட்டர்ன் கொடுக்குதோ அதுதான் உங்களுடைய அதிகபட்ச எக்ஸ்பெக்டேஷனாக இருக்க முடியும். ஆனால் இது ஒரு புது கேட்டகரி. இந்த கேட்டகரியில் நான் தனியாக உனக்கு ஒரு விஷயம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட பணத்தை வாங்கியிருக்காங்க. அப்போ அவங்க இன்னும் அதிக முயற்சி எடுத்து இன்னும் ஓவர் ஆக்டிவிட்டி கிரியேட் பண்ணி எக்ஸஸாக ட்ரை பண்ணி ஓவர் ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ரிஸ்க்கும் இருக்குது. அதனால் ஆரம்ப கட்டத்தில் இந்த ஃபண்ட்ஸ் வந்து சக்சீட் ஆக போகுதா அல்லது ரொம்ப because of trying too hard முதல்ல நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுக்க போகுதா அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கணும். என்னை பொறுத்தவரை இந்த ஃபண்ட்ஸின் ஆரம்ப காலகட்டம், அதாவது இப்போ is not the best time to launch such products. Dynamic asset allocation market கீழே இருந்தப்போ லான்ச் ஆகி சக்சீட் ஆன ஒரு ப்ராடக்ட் கேட்டகரி. ப்ரெஷர் இல்லாமல் அந்த ப்ராடக்ட் கேட்டகரி சக்சீட் பண்ணிட்டு அங்கேருந்து ஸ்கேல் அப் பண்ணாங்க மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரி. ஆனால் இந்த ப்ராடக்ட் கேட்டகரி வரக்கூடிய நேரம் தவறான நேரம். இந்த நேரத்தில் ஆரம்பித்து நான் உனக்கு சக்சீட் பண்ணி காட்டுறேன்னு சொல்லி ஒருத்தன் ஓவராக ட்ரை பண்ணானாக்கா அதன் விளைவுகள் எதிர்மறையான ஒரு ரிசல்ட்டை கூட உங்களுக்கு உருவாக்கலாம். அதை நீங்கள் கவனம் கொள்ள வேண்டும். இது வந்து அந்த நபரினுடைய மேனேஜ்மெண்ட் ஸ்கில்லை பொறுத்ததில்லை. ஆரம்பிக்கிற நேரம், எடுத்துக்கிற சேலஞ்சு, கிடைக்கிற வாய்ப்பு, இருக்கிற ரிஸ்க்கு, இது நாலும் சேர்ந்து அவருடைய ஒரு வேலையை ரொம்ப சிரமமாக்கும் போது அவர்னால நமக்கு அவர் என்ன ப்ராமிஸ் பண்ணாரோ அதை கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறதுனால அவர் தவறுகள் செய்வதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அந்த தவறுகள் உங்களுக்கு லாஸ் ஆக மாறவும் வாய்ப்பு இருக்கிறது. இதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். இதையெல்லாம் கடந்து தான் அவர் உங்களுக்கு ப்ராஃபிட்டை பண்ணி தரணும். அந்த ப்ராஃபிட் ஒருவேளை அவர் பண்ணி தந்தாருனாக்கா அதை நான் இப்படித்தான் பண்ணேன், இதை என்னால் தொடர்ந்து செய்ய முடியும் அப்படின்னு ஒரு ரேஷ்னல் லாஜிக்கை உங்களுக்கு அவர் வந்து எவிடன்ஸோட கொடுத்தாருன்னா அங்கேருந்து தான் அவர்னால ப்ராஃபிட் உருவாக்க முடியுன்ற நம்பிக்கையை நமக்கு உருவாக்க வேண்டும். அந்த நம்பிக்கை உருவாவதற்கான ஒரு சூழல் அங்கே தான் வருது. இன்னைக்கு குருட்டாம்போக்கில் ப்ராடக்ட் லான்ச் ஆனோடனே அந்த நம்பிக்கையை நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டு 10 லட்சம் ரூபாயை கொண்டு போய் அதில் போடுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அதுதான் நான் இந்த வீடியோ மூலமாக சொல்ல வருகின்ற மைய கருத்து. எல்லாமே ரிஸ்க் தான், ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி இல்லை. பணத்தை வந்து நான் தனியாக போடுறேன் 10 லட்சம், அதனால் நான் என்னை தனியாக ஒரு ரோலை உட்கார வைக்கன்னு நினைக்கிறதுலாம் தப்பு. எல்லாரும் அதே மார்க்கெட்டில் தான் இருக்கும். 500 ரூபாய் போடுற இன்வெஸ்டரும் அதே மார்க்கெட்டில் தான் இருக்காங்க. 5000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுற எஃப்ஐயும் அதே மார்க்கெட்டில் தான் இருக்காங்க. அதே ரிஸ்க் தான் எல்லாருமே இன்றைக்கி எதிர்கொள்கிறார்கள். 10 லட்ச ரூபாய் போடுறதுனால உங்களுக்கு தனியாக ஒரு என்ன ஃபாஸ்ட் ட்ராக் டு ப்ராஃபிட் ஒன்றும் இல்லை. ஸோ அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கங்க. அப்படிப்பட்ட ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் யாருக்குமே இல்லை. நிதானமான முதலீடு தான் வெற்றிக்கான சரியான வேகம். அதுதான் உங்களுக்கு சரியான ட்ராக். அந்த பாதையிலிருந்து தவறி போக வேண்டிய அவசியம் 10 லட்சம் இருக்குன்றனால உங்களுக்கு இல்லை. உங்கள் 10 லட்சத்தை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. நிதானமாக முதலீடு பண்ணுங்க. எங்கே முதலீடு பண்ணுறீங்க, எவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறீங்க, எப்படி முதலீடு பண்ணுறீங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். தனியாக ஒரு ட்ராக் போட்டால் ஜெயிச்சிருவோம்னு நினைக்கிறதெல்லாம் அபத்தம். அப்படி நினைக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. இது போன்ற கருத்துக்களை தெளிவாகவும் ஓப்பனாகவும் பேசக்கூடிய களம்தான் Muthaleetukalam. இங்கே இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம்.